பாருங்க, எங்கள் கிணறு தண்ணி வந்து இப்போ வந்து மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால இப்படி தான் இருக்கும். இதெல்லாம் சுத்தம் பண்ணாமல் இருக்குதுன்னா, இது வந்து மழை பெஞ்சு முடிஞ்சு கிணத்துல தண்ணி வற்றும் போது தான் கிணற சுற்றியும் சுத்தம் பண்ணுவோம். இப்போ வந்து தண்ணி நிறையா இருக்குது. இது வந்து தண்ணி நிறையா இருக்குது இந்த கிணத்துல இப்போ. அதனால் இப்போ எதுவும் பண்ண முடியாது. அதனால தான் இப்படி சுற்றி இருக்குது. வருஷத்தில் 2 தடவை கிணற சுற்றி இந்த செடியெல்லாம் பிடுங்கி போட்டு தீ வச்சு க்ளீன் பண்ணுவோம். அது வந்து இப்போ பண்ண முடியாது. பாருங்கள், தண்ணி நிறையா இருக்குது. பாருங்கள், இதுதான் எங்கள் கிணறு. பாருங்கள், அதுதான் மோட்ரு செட்டு. அந்த பக்கம் மறைஞ்சிருக்குது. அது ரொம்ப கேவலமாக பூண்டு இது வெறும் செடியாக முளைச்சிருக்குதுன்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் வருஷத்தில் 2 தடவை தான் சுத்தம் பண்ண முடியும். அப்படி சுத்தம் பண்ணனாலுமே இது வந்து முளைச்சிக்கும். மழை பெய்யுது இல்லையா, அப்படி தான் முளைக்கும்.